வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை தான் ஆழமா பார்க்க போறோம்.
சொல்லுங்க.
Tamil Nadu மற்ற இந்திய மாநிலங்களோட ஒப்பிடும்போது உண்மையிலேயே வளர்ந்த மாநிலமா? இந்த கேள்வியை தான் நம்ம அலச போறோம்.
ஆமா, இது நிறைய பேர் மனசுல இருக்கிற கேள்வி. வெறும் புள்ளி விவரம் மட்டும் இல்லாம நிஜ நிலவரம் என்னன்னு பார்க்கலாம்.
சரிதான். அதுக்கு நம்ம கிட்ட சில லேட்டஸ்ட் டேட்டா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வரையிலான தகவல்களை வச்சு ஒரு தெளிவான சித்திரத்தை உருவாக்க முயற்சி பண்ணலாம். நம்ம நோக்கம் வந்து பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம் இதுல எல்லாம் Tamil Nadu எங்க நிக்குதுன்னு பாக்குறது தான்.
ம், மற்ற மாநிலங்களோட ஒரு ஒப்பீடும் முக்கியம்.
கண்டிப்பா. முதல்ல பொருளாதாரத்தை எடுத்துக்கலாமா?
தாராளமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கணிப்புப்படி Tamil Nadu டோட பொருளாதார வளர்ச்சி வந்து ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம்.
ஆமா,
இது இந்திய மாநிலங்கள்லே ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. தேசிய சராசரியை விடவும் கூட.
உண்மைதான். அந்த ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது வந்து கடந்த ஒரு பத்து வருஷத்திலேயே இல்லாத ஒரு உச்சம். இது முக்கியமா உற்பத்தி துறை, சேவை துறைகள் நல்லா இயங்குறத காட்டுது.
அப்போ ஜிஎஸ்டிபி, அதாவது மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி,
அதுவும் கணிசமா உயர்ந்திருக்கு. சுமார் பதினேழு புள்ளி இரண்டு மூணு லட்சம் கோடி.
ஓ, இதுல எந்தெந்த துறைகள் முக்கிய பங்கு வகிக்குது? ஆட்டோமொபைல் பத்தி நிறைய பேசுறாங்களே.
ஆமா, Tamil Nadu வந்து இந்தியாவின் ஆட்டோமொபைல் தலைநகரம்னு சொல்ற அளவுக்கு முக்கியமா இருக்கு. அப்புறம் ஜவுளி, தகவல் தொழில்நுட்பம், ஐடி இதுலயும் வலுவா இருக்கு. அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்க்கிறதுலயும் முன்னணியில இருக்கு.
அப்போ இந்திய பொருளாதாரத்துக்கு Tamil Nadu டோட பங்களிப்பு
அதுவும் கணிசமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா இந்தியாவோட மொத்த ஜிடிபில கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி இரண்டு ஒரு சதவீதம் Tamil Nadu ல இருந்து வந்திருக்கு.
இது பெரிய நம்பர் தான். சரி, தனிநபர் வருமானம் அது எந்த அளவுல இருக்கு?
தனிநபர் வருமானம், அதாவது பெர் கேபிட்டா இன்கம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி சுமார் மூணு லட்சத்தி பதினையாயிரம்.
ம்
இது தேசிய சராசரியை விட ஒன்னு புள்ளி ஆறு மடங்கு அதிகம். பெரிய மாநிலங்களோட ஒப்பிட்டா Tamil Nadu நிச்சயமா முன்னிலையில இருக்கு.
அப்போ இந்தியாலேயே முதலிடமா?
இல்ல, அங்க ஒரு சின்ன இது இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்தியாவுல பார்க்கும்போது சிக்கிம், கோவா, டெல்லி மாதிரி சில சின்ன மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் நம்மளை விட முன்னாடி இருக்கு. அதனால Tamil Nadu பெரிய மாநிலங்கள்ல முதலாவதா இருந்தாலும் ஒட்டுமொத்த பட்டியல்ல எட்டாவது இடத்துல இருக்கு.
சரி, இது பொருளாதார பலத்தை காட்டுது. ஆனா நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி வளர்ச்சி எல்லாருக்கும் போகுதா? அதுக்கு முன்னாடி இந்த வளர்ச்சிக்கு காரணமான மனித வளம், கல்வி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே, கல்வி விஷயத்துல Tamil Nadu நல்லாவே பண்ணியிருக்கு. எழுத்தறிவு விகிதம் எண்பது சதவீதத்துக்கு மேல. தேசிய சராசரி வெறும் எழுபத்தி மூணு சதவீதம் தான்.
I I T Madras, Anna university, N I T Trichy மாதிரி பெரிய கல்வி நிறுவனங்களும் இருக்கு இல்லையா?
ஆமா, உயர்கல்வியிலும் ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்கு.
அப்போ இந்த மனித மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ அது என்ன சொல்லுது? பொருளாதாரம் மட்டும் இல்லாம கல்வி, ஆயுள் எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் சேர்த்து பாக்குறது தானே அது?
கரெக்ட். ஹெச்டிஐ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டா படி Tamil Nadu க்கு zero point six nine two.
இது இந்திய அளவுல எத்தனாவது இடம்?
பதினைந்தாவது இடம். Kerala zero point eight two zero, Himachal Pradesh மாதிரி மாநிலங்கள் நம்மளை விட முன்னாடி இருக்காங்க. ஆனா குஜராத், மகாராஷ்டிரா மாதிரி பெரிய பொருளாதார மாநிலங்களை விட நம்ம பெட்டரா இருக்கோம்.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
பொருளாதாரம் வேகமா வளர்ந்தாலும் ஒட்டுமொத்த மனித மேம்பாட்டுல இன்னும் கொஞ்சம் முன்னேறணும்னு காட்டுதா?
மிகச்சரியா சொன்னீங்க. பொருளாதாரம் மட்டும் வளர்ச்சி இல்ல, சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம் எல்லாமே சேர்ந்ததுதான் உண்மையான மேம்பாடு.
சுகாதாரம்னு சொன்னீங்க, அதுல எப்படி இருக்கு நிலைமை?
சுகாதாரத்துல Tamil Nadu நிச்சயமா பல மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரி. குழந்தை இறப்பு விகிதம் ஐஎம்ஆர், தாய்மார்கள் இறப்பு விகிதம் எம்எம்ஆர் ரெண்டுமே தேசிய சராசரியை விட ரொம்ப குறைவு.
ம்.
இதுக்கு காரணம் பல வருஷமா கடைபிடிக்கிற சமூக நீதி கொள்கைகளும் ஒரு காரணம்னு சொல்லலாம். இடஒதுக்கீடு, பெண் கல்வி, பொது சுகாதார கட்டமைப்புல முதலீடு இதெல்லாம் சேர்ந்தது.
இப்ப இவ்ளோ பலங்கள் பத்தி பேசிட்டோம், ஆனா சவால்களும் இருக்கதானே செய்யும்?
நிச்சயமா, இல்லாம எப்படி? நீங்க கேட்ட மாதிரி அந்த வளர்ச்சி எல்லாருக்கும் சமமா போய் சேருதாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. முக்கியமா வேலைவாய்ப்பு ஒரு பெரிய சவால்.
ஓ.
ஆமா, குறிப்பா படிச்ச இளைஞர்கள் மத்தியில வேலையில்லா திண்டாட்டம் அதிகமா இருக்குன்னு சில புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த nine point six nine percent வளர்ச்சி ஏன் போதுமான வேலைகளை உருவாக்கலங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி.
கிராமப்புறங்கள்ல?
அங்கேயும் திறன் சார்ந்த வேலைவாய்ப்புகள் குறைவா இருக்கு. இது ஒரு பிரச்சனை.
விவசாயத்துறை பத்தி? அது எப்பவுமே ஒரு பேசுபொருளா இருக்குமே.
விவசாயம் இன்னும் ஒரு சவாலான துறைதான். காவிரி நீர் பங்கீடு பிரச்சனை இருக்கு. நவீன தொழில்நுட்பங்களோட பயன்பாடு இன்னும் அதிகரிக்கணும். விளைபொருளுக்கு சரியான விலை கிடைக்காதது, இது மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கு.
அப்புறம் சுற்றுச்சூழல், நீர் பற்றாக்குறை.
அதுவும் முக்கியமான சவால். நீர் பற்றாக்குறை, நிலத்தடி நீர்மட்டம் குறையிறது, இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த சவால்களை எதிர்கொண்டாதான் இந்த வளர்ச்சி நீடிச்சு நிற்கும்.
ஆக நம்ம இந்த உரையாடலோட இறுதிக்கு வர்றோம்னு நினைக்கிறேன். சுருக்கமா சொல்லணும்னா Tamil Nadu பொருளாதாரம், கல்வி, சுகாதாரத்துல ஒரு முன்னணி மாநிலம். தனிநபர் வருமானத்திலயும் பெரிய மாநிலங்கள்ல சிறப்பா இருக்கு.
ஆமா, இதுல சந்தேகமே இல்ல. இந்தியாவுல வளர்ந்த மாநிலங்கள்ல Tamil Nadu ஒண்ணு. ஆனா முழு சித்திரத்தையும் பார்க்கணும். அதோட பலம் ஐடி, ஆட்டோமொபைல், உற்பத்தி, சமூக கொள்கைகள், இதோட சேர்த்து அதோட சவால்கள், வேலைவாய்ப்பு, விவசாயம், நீர் மேலாண்மை, இதெல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும்.
அந்த தரவரிசைகள் கூட அதை தானே காட்டுது. தனிநபர் வருமானத்துல எட்டாவது இடம், ஹெச்டிஐல பதினஞ்சாவது இடம்.
ஆமா, சில துறைகள்ல வலிமையா இருந்தாலும் சில குறிப்பிட்ட துறைகள்ல இன்னும் கவனம் தேவைப்படுதுங்கிறத காட்டுது.
சரி, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. Tamil Nadu அதோட இப்போதைய பலங்களான ஐடி, ஆட்டோமொபைல், சமூக நீதி கொள்கைகள் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்ப நாம பேசின சவால்கள், நீர் மேலாண்மை, பட்டதாரி வேலையின்மை இதையெல்லாம் சரியா கையாண்டா அடுத்த பத்து வருஷத்துல மத்த முன்னணி மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழ்நாட்டோட நிலைமை எப்படி இருக்கும்? ஒருவேளை இன்னும் மேம்படுமா? இது நீங்களே யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.